அதிக வட்டி தராததால் டிராக்டர் ஏற்றி பெண் கொலை, கொடூர பைனான்சியருக்கு வலை. புல்டோசரால் வீட்டை இடிப்பது, காரை ஏற்றி கொலை செய்வது போன்ற கொடூரங்கள் தமிழ்நாட்டில் அவ்வளவாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இப்பொழுது அந்த கொடூரமும் இங்கே அரங்கேறி உள்ளது. அதுவும் அதிக வட்டி தரவில்லை என்பதற்காக இரண்டு குழந்தைகளின் தாயை டிராக்டர் ஏற்றி கொலை செய்திருக்கிறார் ஒரு பைனான்சியர். கல்லினும் கடின மனதுடனும் இந்த கொலையை அரங்கேற்றிய பைனான்சியர் தலைமறைவாகி விட்டார். அவரை போலீசார் தேடுகின்றனர். இந்த கொடிய சம்பவம் குறித்த விரிவாக விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். தமிழ்நாட்டை வளமிக்க விவசாய மாநிலமாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றுவது திருவாரூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில்தான் இந்த கொடூரம் நடந்துள்ளது. இங்குள்ள நீடமங்கலம் தாலுகா சோனாப்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் சிவாஜி, விவசாயி. இவரது மனைவி இந்துமதி. இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் விவசாயி சிவாஜி தனது தெருவில் வசிக்கும் பைனான்சியர் காந்தி என்பவரிடம் விவசாய தேவைக்காக இரண்டு லட்சம் வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தார். ஒரே தெருவில் வசிப்பவர்கள் தினமும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கும் நிலை என்பதால் குறைந்த வட்டியில் கடன் கொடுத்துள்ளார். சிவாஜியோ பேசியபடி ஆறு மாதத்தில் கடனையும் அடைத்துவிட்டு வட்டியையும் கொடுத்து செட்டில் செய்துவிட்டார். ஆனால் பைனான்சியர் காந்தியோ பண ஆசையில் வட்டியை மேலும் அதிகரித்தார். முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொண்டுள்ளார். ஆனால் சிவாஜியோ, நான் உங்களிடம் பேசியபடி கடனை செட்டில் செய்துவிட்டேன், இனி என்னிடம் அதிக வட்டி கொடுக்க வழியில்லை என்றார். இதனால் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட, ஒரே தெரு என்பதால் தினமும் சிவாஜியும் காந்தியும் நேருக்கு நேர் பல முறை சந்தித்துக் கொண்டனர். அப்போதெல்லாம் காந்தி ஜாட மாடையாக திட்டுவாராம். இப்படியாக மோதல் போக்கு முற்றி, நான் கேட்கும் வட்டியை தராவிட்டால் எந்த எல்லைக்கும் நான் செல்வேன் என மிரட்டலும் விட்டுள்ளார் காந்தி. இந்த நிலையில் நேற்று மாலை டிராக்டரை ஓட்டி சென்ற காந்தி சிவாஜியின் வீட்டு முன் நிறுத்தி இருந்த காரை தள்ளி சேதப்படுத்தியுள்ளார். அப்போது வீட்டில் சிவாஜி இல்லை. கார் நொறுங்கும் சத்தம் கேட்டு வெளியே வந்த சிவாஜியின் மனைவி இந்துமதி, ஏன் இப்படி டிராக்டரை உடைக்கிறாய் என தட்டி கேட்டுள்ளார். இதனால் காந்திக்கு மேலும் கோபம் கொந்தளிக்க, சத்தம் போட்டால் உன்னையும் டிராக்டர் ஏற்றி கொலை செய்து விடுவேன் என மிரட்டி இந்துமதி மீதும் டிராக்டரை ஏற்றியுள்ளார். இதனால் அவர் படுகாயமடைந்து கீழே விழுந்துள்ளார். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து இந்துமதியை மீட்டுள்ளனர். ஆனால் அவர் உடலில் உயிர் இல்லை. இதனால் பயந்து போன பைனான்சியர் காந்தி ஊரை விட்டு தப்பி ஓடிவிட்டார். திருவாரூர் மாவட்ட எஸ் பி ஜெயக்குமார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார். காந்தியை பிடிக்க போலீசார் முடுக்கிவிடப்பட்டுள்ளனர். அதிக வட்டி கேட்டு டிராக்டர் ஏற்றி பெண்ணை கொன்ற இந்த சம்பவம் திருவாரூர் மாவட்டத்தில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.